தாய் தமிழ் உறவுகளுக்காக வணக்கம். புனித ஜெரோம் எமிலியானி கைவிடப்பட்ட குழந்தைகள் மற்றும் அனாதைகளின் பாதுகாவலர். புனித ஜெரோம் எமிலியானி இத்தாலி நாட்டில் வெனிஸ் நகரில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார். தன்னுடைய பதினைந்தாவது வயதில் இராணுவத்தில் சேருவதற்காக வீட்டை விட்டு ஓடினார். பின்பு இத்தாலி நகரில் மாஜிஸ்ட்ரேட்டாக பணிபுரிந்தார். இவர் இத்தாலி நகரில் கைவிடப்பட்ட அனாதைகளுக்காகவும் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காகவும் இல்லங்களை நிறுவினார், மருத்துவமனைகளை நிறுவினார், தொண்டு நிறுவனங்களை நிறுவினார். சமூக சேவை செய்யுமாறு இத்தாலி மக்களை தூண்டினார். மேலும் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அநேக உதவிகளை இவர் செய்தார். இவர் இத்தாலியில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்துள்ளார். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காலமானார். பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி காலமானார். கத்தோலிக்க திருச்சபை இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கியுள்ளது. கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் புனித ஜெரோம் எமிலியானி அவர்களிடம் மன்றாடினால் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் வாக்குறுதி. புனித ஜெரோம் எமிலியானிடம் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் மன்றாடுவோம். நன்மை நடக்கும், அதிசயம் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். ஆமென்.